அப்புறம் சொல்லு. வீட்டுல.
கன்னியாகுமரி மாவட்டம் இராஜாக்கமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழத்தெரு பகுதியில் வந்து சுமார் ஒரு மாத காலங்களாக வந்து இந்த சாக்கடை ஓடெல்லாம் ஓடுது. அதை கண்டித்து நாங்கள் வந்து பிளாக் ஆஃபீஸில் வந்து புகார் கொடுத்தோம். அந்த புகாருக்கு வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்க எடுக்கல. கிட்டத்தட்ட இங்க ஒரு 50 குடும்ப மக்கள் வந்து வசித்து வருகிறாங்க. அந்த அவ்வளோ மக்களை வந்து அதுல வந்து அடிக்கடி போய் புகார் கொடுக்குறாங்க. ஒரு சுமார் ஒரு 20 பேர் புகார் கொடுத்தாலும் எந்த ஒரு புகாருக்கும் நடவடிக்கை எடுக்காம அவங்க வந்து ஒரு அலட்சியமாக வந்து செயல்பட்டு வருகிறார்கள். அப்போ வீட்டுக்குள்ள வராங்க, ஏதாவது ஒரு கரப்பாம்பூச்சி இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதா, இந்த சுகாதாரத்துறை வந்து உள்ள வந்து செக் பண்றாங்க. ஆனா அந்த வெளியில இருக்கிற சாக்கடையை வந்து கிளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. எலெக்ஷன் டைம் வாரதோடு முடிஞ்சு அதை தாண்டி வந்து இந்த தெருவுக்கு வந்து எந்த ஒரு அரசியல்வாதிகளோ எந்த ஒரு மெம்பரோ யாருமே வரது கிடையாது. பின்ன நாங்க வந்து இது இப்படியே தொடர்ந்து இருந்தா, இங்க பாருங்க, சின்ன குழந்தையெல்லாம் இருக்கிற வீடு, சின்ன குழந்தையெல்லாம் இருக்குது. இதுல என்னென்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வருது தெரியாது. ஹெல்த் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், மக்களுக்கு இதனால எவ்வளவு ஹெல்த் சம்பந்தமான எவ்வளவு இது இருக்குது, அதை வந்து யாருமே கருத்துல கொள்ளாம அவங்க வந்து இப்படி அலட்சியமா வர, இதனால நாங்க கண்டித்து நாங்க வந்து இது தூக்கம் வரும்போதும் கொசு வந்து கடிச்சுதான் இருக்குது. இது இப்படியே தொடர்ந்து இருந்ததுன்னா நாங்க வந்து ராஜாங்குளம் ஜங்ஷன்ல வந்து கண்டிப்பா வந்து நாங்க எல்லாருமே சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இதை வந்து நாங்க கண்டினியூஸா பண்ணிட்டே தான் இருப்போம்.
வீட்டுக்கு பாம்பு.
வீட்டுக்குள்ள பாம்பு என்ன இது வந்தாலும் எந்த பூச்சி வந்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அப்படி அலட்சியமாக தான் செயல்பட்டு வருகிறேன். இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு நாங்க கேட்டுக்கிறோம்.
நடவடிக்கை எடுக்க வரைக்கும்
நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நாங்க வந்து கண்டிப்பா வந்து போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருப்போம். மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து தான் இருக்காங்க.
பேரு?
கிளீட்டஸ் ஜான்.